Hi friends, welcome to Harry's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாரிஸ் கிச்சனில் இன்றைக்கி வந்து நான் பிரியாணி தான் பண்ண போகிறேன். மார்க்கெட்டில் போய் நான் வந்து கொஞ்சம் சிக்கனு, mutton, அரிசி, அப்புறம் நார்மலாக நம்ம சண்டே வாங்குறது தான், காய்கறி எல்லாமே நம்ம வாங்கிட்டு வர்றது தான். இது வந்து mutton வந்து நான் எப்படி வாங்குவேன்னா எலும்பு கறி மாதிரி வாங்குவேன். 300 எலும்பு கறி வாங்குவேன். அதுதான் கரெக்டாக இருக்கும். கம்மி தான் இருந்தாலும் இவ்வளோத்துக்கு போதும் அப்படின்னு சொல்லி எப்போவுமே எலும்பு கறியோடு தான் வாங்குவேன். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் இல்லையா? அதுக்காக வெறும் கறியாகவும் எடுக்கலாம், ஆனால் அந்த எலும்போடு போடும்போது தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு. அதுக்கப்புறம் சிக்கன் வந்து நான் அரை கிலோ மட்டும் வாங்கியிருந்தேன், ரொம்ப தேவையில்லைன்னு. அரை கிலோ ஏதாவது கிரேவி மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரை கிலோ சிக்கனையும் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ இதை எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி சைடில் வச்சிடலாம். அது போக பூண்டுலாம் இல்லை, அதனால் பூண்டு, இஞ்சி, அப்புறம் தக்காளி, அரிசி வந்து சீரக சம்பா அரிசியை நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். பூண்டு வந்து ரேட்டு பயங்கரம். 100 பூண்டு வந்து உங்களுக்கு 50 ரூபா, 200 பூண்டு உங்களுக்கு வந்து 100 ரூபான்னு ஆயிட்டு. இது வந்து பேஸ்ட்டுக்குன்னு சொன்னால் அதுக்கு ஏற்றாப்புல இந்த பொடி பூண்டு தருவார் அந்த அங்கிள். அதனால் நான் பேஸ்ட்டுக்குன்னு சொல்லி இதை வாங்கிட்டு வந்தேன். இது வந்து 40 ரூபா இந்த பூண்டு. அது வந்து பரும்பூண்டாக இருக்கும், அது வந்து உங்களுக்கு 50 ரூபா வரும். இது வந்து பேஸ்ட்டுனால இந்த பொடிசாக அந்த இது அதை வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு குக்கரில் வந்து mutton, கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, இதை வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து லைட்டாக 2-3 விசில் போட்டு இந்த mutton நல்லா வேகணுன்றதுக்காக அந்த mutton அவிச்ச தண்ணியை தான் நம்ம வந்து அரிசி அளவுக்கு வந்து ஊற்ற போகிறோம். அது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும் mutton அவிச்ச தண்ணி ஊற்றும் போது. எல்லாமே ஒன்று தான், ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு குயிக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது அந்த ஃப்ளேவர் வந்து எப்படின்னா உங்களுக்கு அந்த ஆம்பூர் பிரியாணி ஃப்ளேவர் மாதிரி இருக்கும். ஏன்னா இதுக்கு மசாலான்னு வந்து ரொம்பலாம் நம்ம போட போகிறதில்ல, சிம்பிள் மசாலா தான். இப்போ வந்து ஆனியன் வந்து நான் வந்து எடுத்திருக்கேன், 3 பல்லாரி கிட்டே எடுத்திருக்கேன். அது போக தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 2 இது எடுத்திருக்கேன். ரொம்ப அதிகமாக போட்டால் புளிப்பாயிரும், ஏன்னா நம்ம இதில் தயிர் வேறு ஆட் பண்ணுவோம். அதுக்காக கொஞ்சம் மல்லி இலை, புதினா, அதுக்கப்புறம் பச்சை மிளகா காரத்துக்கு ஒன்று தான் நான் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் நம்ம ஆட் பண்ணுவோம் இல்லையா, அதனால. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் மொத்தமாகவே அரைச்சி வச்சுட்டேன். ஏன்னா நம்மளுக்கு அடுத்தடுத்து எப்படியும் நான்வெஜ்ஜுக்கு தேவைப்படும், ஃப்ரைக்கு ஏதாவது தேவைப்படும். வாழைக்கானா கூட நான் கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டு ஃப்ரை பண்ணுவேன், அது சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து சீரக சம்பா அரிசி வந்து நான் எடுக்கிற அளவுக்கு இந்த டம்ளர் எடுத்திருக்கேன். உங்கள் அளவுக்கு எது தேவைப்படுமோ நீங்கள் பாத்திரம் கூட எடுத்துக்கலாம். நம்மளுக்கு தேவை அளவு, கரெக்டான அளவு இருந்தால் தான் நம்மளுக்கு அரிசி நல்லா குழையாமல் வரும். இப்போ இதை வந்து தண்ணியில் போட்டு இதை வந்து நல்லா நம்ம வாஷ் பண்ணி இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம் அந்த அரிசியை. இந்த இன்னொன்று வந்து mutton வந்து வேக வச்சது அந்த தண்ணியோட தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே குக்கரில் நம்ம mutton வேக வச்சோம்ல, அதே குக்கரில் வந்து நான் கொஞ்சம் எண்ணெயும் கீயும் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் வந்து கடலெண்ணெய் ஆட் பண்ணேன். கடலெண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ளேவராக இருக்கும் உங்களுக்கு. இல்லை நார்மல் எண்ணெய்னாலும் ஓகே தான். வேறு எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணாதீங்க, கடலெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். இல்லாட்டினா நார்மல் ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பட்டை கிராம்பு ஏலக்காய் மட்டும்தான் போட்டு தாளிப்பு. இப்போ வெங்காயமும் பச்சை மிளகா இதையும் போட்டு எப்பவும் போல் நம்ம நார்மலாக பிரியாணிக்கு எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமேலு நம்ம வந்து வெட்டி வச்சுருக்கிற தக்காளி அதையும் வந்து இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதையும் போட்டு இதில் ஃபஸ்ட்டு வந்து நல்லா லைட்டாக உப்பு போட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஏற்கனவே நம்ம மட்டனோட போட்டிருக்கோம், அதனால் அதுக்கேற்றாப்புல பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போட்டு, ஏன்னா பிரியாணிக்கு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து மிளகாத்தூள் வந்து நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு வந்து ஆச்சியில் வந்து போட்டிருந்தேன் புதுசாக. சரி ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு பார்த்தா நல்ல ரெட்டிஷ் கலரில் இருந்துச்சு பார்த்துக்கோங்க. கலர் நல்லா கொடுக்குது இது. ஆனால் இதில் காரம் கம்மியாக இருக்கும். இதையும் நல்லா வதக்கிட்டு இங்கே பாருங்கள், நான் எந்த லைட் இது எதுவுமே போடலை, டார்க்னஸ் எதுவும். ஆனால் அது கலரை பாருங்களேன் எப்படி இருக்குது உங்களுக்கு. இந்த கலரே போதும் நம்மளுக்கு, பிரியாணியில் வேறு எந்த கலர்ஸுமே வேண்டாம். இப்போ நம்ம வேக வச்சோம்ல அந்த mutton பீசஸை மட்டும் தனியாக எடுத்து நம்ம போட்டு இதில் வந்து வதக்கணும். தண்ணியை வந்து தனியாக வச்சுருங்க. பீசஸை மட்டும் போட்டு நான் நார்மலாக கட் பண்ணி வாங்கியிருக்கேன். நீங்கள் சாப்ஸ் மாதிரி கூட கட் பண்ணி போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அந்த அரிசி எடுத்தோம்ல அந்த அளவுக்கு அந்த mutton வேக வச்ச தண்ணி, நார்மல் தண்ணி எவ்வளோ தேவைப்படுதோ ஊற்றிக்கோங்க. ஒரு டம்ளர்னால் 2 டம்ளர் தண்ணி. அது போக புதினா மல்லி இலை இதையும் போட்டு இதை நல்லா கொதிக்க வைக்கணும். இது நல்லா கொதி வரணும். கொதி வரும்போது நம்ம கழுவி வச்சுருப்போம்ல அந்த அரிசி, அது நல்லா உதுத்து உதுத்து போடுங்க. மொத்தமாக கொட்டாமல் கொஞ்சம் கையில் எடுத்து எடுத்து அப்படியே உதிரியாக போட்டு விட்ருங்க. இது நல்லா அந்த தண்ணி எல்லாமே வற்றணும். இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் உப்பு எல்லாமே கரெக்டாக, காரம் உப்பு எல்லாமே பார்த்துக்கோங்க. அதிகமாக காரம் வேணால், இதே கரெக்டாக இருக்கும். நான் போட்ட அளவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த சைட்லேயே நான் வந்து முட்டை எல்லாமே வேக வச்சிட்டேன். ஏன்னா பிரியாணினா முட்டை கண்டிப்பாக இருக்கணும். அதையும் வேக வச்சாச்சு. இப்போது இது வந்து தம் போடுறதுக்கு இது வந்து இப்போ ரெடியாக இருக்குது. இது தம் போட்ட பிறகு எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அது ஓவர் ஹீட்னால எனக்கு எடுக்க முடியல. இப்போ அவ்வளோதாங்க. தம் போட்டு முடித்த பிறகு பாருங்கள் உங்களுக்கு பிரியாணி எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. நல்ல கலர், நம்ம வந்து எந்த கலருமே ஆட் பண்ணாமல் mutton நல்லா வெந்து உங்களுக்கு வந்து அந்த அரிசியெல்லாம் பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். மேல் டாப்பில் லைட்டாக நெய் மட்டும் ஊற்றிக்கோங்க. இது வந்து சிம்பிளாக ஒரு chicken gravy உங்களுக்கு டக்குன்னு நான் சொல்கிறேன். பேனில் எண்ணெய் விட்டோடனே பட்டை கிராம்பு ஏலக்காய் வந்து போட்டுக்கோங்க.
இப்போது வெங்காயத்தை போட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு நார்மலாக சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும், அது மாதிரி பிரியாணிக்கும் நல்லாயிருக்கும். இப்போ தக்காளியும் போட்டு இதை நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு வதக்கிக்கோங்க. மசாலாவுக்கு வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, வேணும்னா கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க, அது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். இதை எல்லா மசாலாவையும் போட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாடை போய் அந்த மசாலா நல்லா வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் சிக்கன் பீசஸ் எல்லாம் போட்டுருங்க. போட்டுட்டு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொதி விட்டு இறக்குனிங்கன்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கு டேஸ்ட்டான ஒரு simple chicken gravy வந்து ரெடியாக இருக்குது. இதுவும் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வைக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நைட்டுக்கு வந்து தேவைப்படும். சப்பாத்தி, இட்லி எதுக்காவது வச்சு சாப்பிட்டுக்கலாம். நம்மளோட டேஸ்ட்டான மட்டன் பிரியாணி வந்து ரெடியாக இருக்குது சிக்கன் கிரேவியோட. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you friends.